ஜெய்வராகி. வருகின்ற இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு குருதி பூஜைக்கு முன்பாகவே ருத்ரசாம்பல் பூஜை முடிந்து இரண்டாவது அம்மாவுக்கு குருதி பூஜை நடைபெறும். ரெண்டு உக்ரநிலை அடைவார்கள். அது சாதாரண விஷயமே கிடையாது. அப்ப தன் பக்தர்களினுடைய மனநிலை எவ்வளவு வந்து <clears throat> வேதனையுடனும் மற்றும் கவலையுடனும் எதிரிகளால் ஆகப்பட்ட வினைகளை சூழ்ந்து அகப்பட்டு நிற்கக்கூடிய பெரிய சங்கிலி போல் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை அம்பாள் சம்ஹாரம் செய்வாள். அந்த சம்ஹாரம் செய்யக்கூடிய நிலையும் அன்றைய தினம் நடக்கக்கூடிய குருதி பூஜைக்கு எண்ணிலடங்காத அருள்நிலை இருக்கு, எண்ணிலடங்காத அற்புதம் இருக்கு. அன்றைய தினம் தீராத பிரச்சனைக்கு தீர்வு கண்டிப்பாக உண்டு. இவளுடைய திருப்பாதத்தை சரணடைந்து இவளே கதி என்று இவள் பாதத்தை தஞ்சமென புகுந்து விட்டால் நெஞ்சத்துடன் அன்போடு வந்து அரவணைப்பாள் என்பதுதான் இந்த அம்மாவினுடைய அற்புதம். தனக்கென்று தானே ஆளை அமைத்து கொண்ட மகாசக்தியானவள் தன் பிள்ளைகளை நெஞ்சோடு அணைத்து கொண்டு அனுதினமும் அருள் புரியக்கூடிய மகாசக்தி இந்த அம்பாள். அதனால அன்றைய தினம் இரவு அனைத்து பக்தர்களும் வந்து கலந்துக்குங்க. அன்னதானத்திற்காக கொடுக்கப்படக்கூடியவர்கள் முன்கூட்டியே தகவல் கொடுங்க. ஜெய்வராகி.